நம்ம இனியா இருந்துட்டு இந்த அமுதாவ அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்குனது மட்டும் இல்லாம, இப்போ அவங்க அண்ணன் நல்ல சிவத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா வசமா வந்து பார்த்தீங்கன்னா சிக்க வச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே நடந்த விஷயங்கள்ல இந்த அமுதாவுக்கு பைத்தியம் புடிச்சிருக்கோ அப்படின்ற ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. என்ன அமுதா நீ சும்மா வந்து இப்ப என்ன சொல்லிட்டு இருக்க? பேய் வந்துச்சு, இனியா வந்தா, இனியா பேய் மாரி வந்தா, அப்படி இப்படின்ற மாரி சொன்ன. இப்ப என்ன சொல்ற? அப்படின்னு சொல்லிட்டு மூக்கு மேலேயே ஒரு குத்து குத்திட்டு, காலையில அ எந்திரிச்ச மொத வேலையா வந்து பார்த்தீங்கன்னா, நீ இந்த வீட்ல இருக்கக்கூடாது. ஒழுங்கு மரியாதையா மூட்ட முடிச்சுலாம் கட்டிட்டு ஊர் பக்கம் வந்து போய் சேர்ந்துரு. இல்ல அப்படின்னா நானே வந்து பார்த்தீங்கன்னா பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி, கீழ்ப்பாக்கத்துக்கு ஃபோன் பண்ணி, அதுக்கப்புறம் வந்து உன்ன வந்து புடிச்சிட்டு போ சொல்லுவேன். இதே மாதிரி நைட் ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா தூங்க விடாம த இது பண்ணிட்டு இருந்த அப்படின்னா, உன்ன என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாது அப்படின்ற மாரி நல்லா மிரட்டி விட்டுறாங்க. அடுத்ததா மறுநாள் காலையில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இனியா இருந்துட்டு எங்கேயோ போயிட்டு ஆட்டோல வந்துட்டு இருக்கும்போது, இந்த மாயாவ பார்த்து ஒரு சூப்பரான வேலைய செஞ்சு விட்டுறாங்க. இந்த மாயாவ புடிக்கிறதுக்கு இது நம்ம விக்ரம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விக்ரம் வந்துட்டு அவர் பாட்டுக்கு அவர் டியூட்டிய செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி மாயாவ சீக்கிரமா கண்டுபிடிச்சிடணும் அப்படிங்கிறது தான் அவரோட மிகப்பெரிய அதாவது லைஃப் டைம் கோலே வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இவ தான் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டம் காட்டிட்டு இருக்கா. இதுவே ஒரு இப்போ ஆம்பளையா இருந்திருந்தா, வேற ஏதாச்சும் வந்து வேற ஏதாச்சும் பிரச்சனையா இருந்திருந்தா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா என்கவுண்டர்லயே போட்டு தள்ளியிருப்பாங்க. ஏதோ பொண்ணு அப்படின்றதுனால தான் நம்ம விக்ரம் பொறுமையா எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது நம்ம இனியா இருந்துட்டு ஆட்டோல போயிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல மாயா இருந்துட்டு, அதாவது இவ்ளோ பெரிய தப்பு பண்ணிட்டு போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சுட்டு, இப்போ சுதந்திரமா வந்து பார்த்தீங்கன்னா வெளிய நடு ரோட்ல எந்த ஒரு இதுவுமே இல்லாம அவ பாட்டுக்கு நின்னு பேசிட்டு இருக்கா சாதாரணமா. அத பார்த்த உடனே நம்ம இனியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாம இந்த மாயாவ வந்து பார்த்தீங்கன்னா இப்பவே புடிச்சிடணும் அப்படின்ற மாரி நினைக்கிறாங்க. ஆனா சரியான சந்தர்ப்பம் வந்து பார்த்தீங்கன்னா அமையணும். ஏன்னா விக்ரம் வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியா மூளைய யூஸ் பண்றாங்க. இப்போ நம்ம இனியா மூளைய யூஸ் பண்றதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்ரமுக்கு ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. நம்ம இனியா அப்படி என்னதான் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அ இப்போ நேரா போயிட்டு அதாவது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இருக்காங்க இல்லையா? அந்த மாயாவோட காரு. அந்த கார்ல போயிட்டு தன்னோட ஃபோன வந்து பார்த்தீங்கன்னா WhatsAppல வந்து லொகேஷன் வந்து ஷேர் பண்ணி விட்டுட்டு, அத தூக்கி வந்து பார்த்தீங்கன்னா பின் சீட்ல வந்து போட்டு விட்டுறாங்க. அதாவது நம்ம விக்ரம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த லொகேஷன் வந்து ஷேர் பண்ணி விட்டுறாங்க. அ நம்ம விக்ரமும் யோசிக்கல, ஒண்ணும் வந்து பார்க்கல. ஏன்னா அவரும் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டிட்டு இருக்கிறதுனால, அவரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டுக்காம விட்டுட்டாரு. ஆனா நம்ம இனியா இருந்துட்டு, அதாவது இங்க மாயா வந்து பார்த்தீங்கன்னா கார எடுத்துட்டு அவளும் கிளம்பி போயிடுறா. ஏன்னா எவ்வளோ நேரம் இருப்பா, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தான் நம்ம இனியா இருந்துட்டு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அ இனியாவுக்கு வேற வழியும் தெரியல. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரமுக்கு ஃபோன் பண்ணி இங்க நடக்கிறது எல்லாத்தையுமே சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இப்படி தான் நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன வந்து போட்டேன் விக்ரம். நீங்க என்னோட லொகேஷன ட்ராக் பண்ணி போனீங்க அப்படின்னா, ஈஸியா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிரும். அந்த மாயாவையும் அரெஸ்ட் பண்ணிடலாம் அப்படின்ற மாரி சொல்லிடுறாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.